ஹாய், நான் doctor Kabilarajee, consultant gynaecologist and obstetrician infertility specialist, Thavam hospital, Theppakulam, Madurai. Postpartum mothers அவங்களோட ப்ராப்ளம்கள், அதனால என்னென்ன அவங்களுக்கு தேவைகள், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். போஸ்ட்பார்ட்டம் மதர்ஸ் அப்படின்னா யார்? குழந்தை இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி டெலிவரியான மதர் எல்லாமே வந்து போஸ்ட்பார்ட்டம் மதர்ஸ். ஓகே, இந்த போஸ்ட்பார்ட்டம்னா எவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க வந்து அண்டர் கேரில் இருக்கணும் அப்படின்னா சிக்ஸ் வீக்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும். ஸோ அவ்வளோ டைம் எடுத்துக்கும் அந்த கர்ப்பப்பை வந்து அதோட ரிட்டர்ன் பொசிஷனுக்கு வந்து அவங்க பாடி நார்மலாக முன்னாடி இருந்த ஸ்டேஜுக்கு வந்து வர்றதுக்குள்ள ரீசன் எல்லாம் எடுத்துக்கிறது தான் வந்து அந்த போஸ்ட்பார்ட்டம் மதர்ஸ்க்கு வந்து சிக்ஸ் வீக்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஆகும். ஸோ இந்த பீரியடில் வந்து அந்த அம்மாவுக்கு என்ன, எதுக்காக நம்ம ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும், ஏன் அவங்க டெலிவரி ஆகிட்டாங்க, குழந்தை பிறந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அவங்க பாடியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லிட்டர் வரைக்கும் பிளட் லாஸ் இருக்கும். அது எது நார்மல் டெலிவரி சிசேரியன்னா அது அதுக்கு உள்ள டைப் ஆஃப் பிளட் லாஸ். அது போக அவங்க பாடியிலேருந்து கால்சியம் டெஃபிஷியண்ட்டாக இருக்கும், பாடியில் தண்ணி சத்தும் குறையா இருக்கும். ஸோ அவங்களுக்கு கரெக்டாக தண்ணி கொடுத்துருக்கணும், ஹைட்ரேட் பண்ணணும், ஜூஸஸ் கொடுக்கணும், ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும், வெஜிடபிள்ஸ் கொடுக்கணும். அது போக நிறைய அயன் கண்டென்ட்டுக்கு அதுக்கான டேப்லெட்ஸையும் அவங்கள சாப்பிட்றதுக்கு என்கரேஜ் பண்ணணும். ஓகே, வெறுமனே இது மட்டும் போதுமா அப்படின்னா அடுத்து ஃபீடிங் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா அந்த குழந்தை வந்து அம்மாவோட தாய்ப்பாலை மட்டும்தான் நம்பியிருக்கு. ஸோ ஃபீடிங்க்கு கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ அம்மா அம்மா வந்து ஃபீட் பண்ணால் அம்மாவுக்கும் நிறைய மில்க் வேணும்னா அவங்க என்ன பண்ணணும், நிறைய ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கணும், அவங்க நிறைய மில்க் குடிக்கணும். அதே மாதிரி அவங்க அதை செக்ரீட் பண்ணணும்னா அவங்க ஹாப்பி மதராக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகும். அந்த ஹாப்பி மதருக்கு அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆனால் மட்டும்தான் மில்க் அம்மா கிட்டேருந்து செக்ரீட் ஆகும். ஸோ அந்த மில்க் வந்து என் குழந்தை குறமாச குழந்தை, அவங்களுக்கு இந்த மில்க் பத்துமா? எந்த அம்மா குறமாச குழந்தை பெற்றாங்களோ அவங்களுக்கு குறமாச குழந்தைக்கு தேவையான பால் தான் சுரக்கும். அதே முழு மாச குழந்தை இருந்தால் அந்த பால் தான் அம்மாவுக்கு சுரக்கும். ஸோ அது இயற்கையாகவே வந்து நம்மளுக்கு வந்து அதுக்கு தேவையான மில்க் வந்து கரெக்டாகவே செக்ரீட் ஆகும். மில்க் கொடுக்கும் போதும் ரெண்டு பிரெஸ்ட்லேயுமே ஈக்குவலாக கொடுக்கணும். ஒரு பிரெஸ்ட்டில் கொடுத்துட்டு இன்னொரு சைடில் நம்ம கொடுக்காம விட்டோம்னா பால் கட்டிரும், இன்ஃபெக்ஷன் வரும். அப்போ வந்து அம்மாங்களுக்கு ஃபீவர் வரும், இன்ஃபெக்ஷன் வரும், அவங்க டேப்லெட் சாப்பிடணும், குழந்தை ஆப்வியஸ்லி அஃபெக்ட் ஆவாங்க. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மென்டல் ஸ்டேட்டஸ். நிறைய ஸ்லீப் டிப்ரிவேஷன், அவங்களால சரியாக தூங்க முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாது, பேக் பெயின் வரும், இந்த மாதிரி நிறைய டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வரும். அப்போ என்ன ஆவாங்க ஆப்வியஸானா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆவாங்க, ரொம்ப கோவம் வரும், என்னடா நம்மளை விட குழந்தைய நிறையா பார்த்துக்கிறாங்களேன்ற ஒரு ஆன்சைட்டி வரும், நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்களான்னு தோணும். ஸோ அவங்கள வந்து அந்த டைமில் மென்டல் சப்போர்ட் கொடுக்கணும். ஒருத்தர் குழந்தைய பார்த்தா அம்மாவையும் ஈக்குவலாக கேர் கொடுக்கணும், அம்மாவுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும், அவங்கள கரெக்டான பொசிஷனில் உட்கார வச்சு ஃபீட் பண்ண கொடுக்கணும், தேவையான டைம் அவங்களுக்கு தேவையான ஹெல்த்தி ஃபுட்ஸை என்கரேஜ் பண்ணணும், மாரல் சப்போர்ட் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது ஆப்வியஸாக அவங்களுக்கு மில்க் செக்ரேஷனும் வரும், ஹாப்பி மதர்ஹுட்லேயும் இருப்பாங்க. ஓகே, இது மட்டும் போதுமா? அடுத்தது என்னென்னா அவங்க ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறதுனால initial forty forty five days வரைக்கும் அவங்களுக்கு பீரியட்ஸ் வராது. அதுக்கப்புறம் அவங்க பீரியட்ஸ் வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு வந்து அந்த டைமில் வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டியும் இருக்கும். சில பேர்த்துக்கு பத்து நாள் பன்னெண்டு நாள்லாம் போகும், அவங்க அதை கவனிக்க மாட்டாங்க, இக்னோர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. They have to consult a gynaecologist. அந்த மாதிரி பத்து நாள் பன்னெண்டு நாள் போகும்போது ஏற்கனவே அவங்களுக்கு அயன் லெவல் கம்மியாகும், இன்னும் கம்மியாயிடும். ஸோ அது எப்படி இருக்குன்றதையும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். கரெக்டாக டாக்டர் செக்கப் போகணும். அடுத்தது புண்ணு, அந்த வூண்டு ஒன்று சிசேரியன்னா வயரில் உள்ள புண்ணு, நார்மல் டெலிவரினா அடியில் டெலிவரி பண்ண இடத்துல புண்ணு வந்திருக்கும். அந்த ரெண்டுமே வந்து ஹீல் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும். கரெக்டாக புண்ணு ஆறி இருக்கா இல்லையா அதை வந்து டாக்டரோட கன்சல்டேஷனில் பார்த்துக்கணும். அதில் எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆனாலும் அம்மாமார்கள் கஷ்டப்படுவாங்க. அடுத்து மோஷன் போகிறது, கரெக்டான தண்ணி குடித்தா மட்டும்தான் அவங்களால மோஷன் ஃப்ரீயாக போக முடியும். இல்லாட்டி ஆனல் ஃபிஷர் உள்ளே புண்ணு வர்றது, இல்லாட்டி அந்த மோஷன் போகிற இடத்துல பைல்ஸ் மாதிரி வர்றது, இதை மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா பாதி அவங்க தண்ணி சத்து எப்படி ஆயிரும், குழந்தைக்கு பாலாக போயிடும். ஸோ இவங்க தண்ணி குடிக்க குடிக்க மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மோஷன் போகிறது, கான்ஸ்டிபேஷனு இந்த மாதிரிலாம் இல்லாமல் தடுக்க முடியும். So postpartum mother as such பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய கேர் அண்டு நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ அந்த கேர் வந்து பிகின் பண்ணது டயட்லேருந்து மாரல் சப்போர்ட்லேருந்து அவங்கள கேர் பண்ணிக்கிறது, நர்சிங் கேர், அவங்கள கூட்டிகிட்டு போய் டாக்டர் விசிட் பண்ண வைக்கிறது, பிரெஸ்ட்டு எக்ஸாமினேஷன் பண்ண வைக்கிறது, ஈக்குவலண்ட்டாக அவங்களோட ஹெல்த்துக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸை கொடுக்குறது, இது எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ இது சிக்ஸ் வீக்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் பார்க்கணும். அண்ட் ஃபைனலி ஒரு டெலிவரி ஆகி அடுத்த டெலிவரிக்கு த்ரீ இயர்ஸ் கேப் விடணும். அதுக்கு தேவையான கான்ட்ராசெப்டிவ் மெத்தட்ஸு, த குடும்ப கட்டுப்பாடு த தடையோ இல்லாட்டி வேறு எதுவும் மெத்தட் பண்ணுறாங்களா அப்படின்றதையும் அவங்கள டாக்டர்கிட்ட பரிந்துரைப்படி அதை செஞ்சுக்கிறதுக்கும் என்கரேஜ் பண்ணணும். Thank you.